திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் தளபதி அவர்கள் நாளை போடிநாயக்கனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரண்மனை புதூர் ஊராட்சியில் மக்கள் கிராம சபை கூட்டத்தில் சிறப்புரையாற்றுகிறார். அது தொடர்பாக இன்றைக்கு மாலை பெரிய குளத்தில் அவருக்கு ஒரு சிறப்பான வரவேற்பு கொடுத்து வந்து தங்குறாரு. காலையில் 10 மணிக்கு அரண்மனை புதூரில் மக்கள் கிராம சபை கூட்டம் நடக்குது. திரளான மக்கள் வருவார்கள், அந்த கூட்டத்தை சிறப்பு செய்வார்கள். அது தொடர்பாக செய்தியாளர்கிட்டையும் ஊடகங்கிட்டையும் நான் பேசணும் அப்படி தான் உங்களை வர சொன்னேன். வேறு எதுவும் விஷயம் இருந்தால் கேளுங்க, சொல்கிறேங்க.
இந்த கிராம சபை கூட்டத்தை வந்து குடலாப்பட்டி அரண்மனை அந்த ஏரியாவில் வைக்கிறதுக்கு காரணம் என்ன?
சூப்பர் கேள்வி. அதாவது எப்பயுமே நாங்கள் போடி பகுதியில் அந்த ஒன்றியம், போடி டவுனு இப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். போடி தொகுதிக்கு உட்பட்ட தேனி ஒன்றியத்தில் இந்த பகுதி முழுசாக கிடக்கு. அந்த தலைவர் வந்து எப்பயுமே எனக்கு அந்த போகாத ஏரியா பக்கம் கொடுங்க அப்படின்ற தகவலை தான் சொல்கிறாரு. அதனால தான் அந்த தேனி ஒன்றிய பகுதியை எடுத்து நாங்கள் தலைவர் அங்கே வச்சு பேச வைக்கிறோம்.
ஏன்னா தேனி இப்போ போடினா அவர் சட்டமன்ற தொகுதி இருக்குது, அவங்க கூடிய நிறையா இருப்பாங்க. இப்போ இவர் வரும்போது அவருடைய ரெண்டு அந்த வரிக்கு உண்டான நோக்கமோ அவர் ஸ்பீச்சு வந்து இன்னும் நல்லா மக்கள் மத்தியில் ஒரு பிரபலமாகும்.
மக்கள் கிராம சபை கூட்டத்தின் நோக்கமே தாய்மார்களுக்கும் பொதுமக்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அரசாங்கத்துடைய ஊழல் தெரிய வரணுன்றதானே இந்த கிராம சபை கூட்டத்தின் நோக்கமே. இந்த கிராம சபை கூட்டத்தில் திமுகவுடைய தலைவர் அண்ணன் தளபதி தெளிவாக ஒன்றை கேட்குறாருங்க. மீடியாக்கள் தயவு செஞ்சு ஜனநாயக நாட்டில் 4வது தூணு மீடியா செய்தி, யாருக்கும் பயப்படாமல் நான் சொல்கிறத மட்டும் போடுங்க. நீங்கள் அம்மா இறந்த பிறகு திரு ஓ பன்னீர்செல்வம் தர்ம யுத்தம் தொடங்கினார். ஒவ்வொரு மாவட்டமாக போய் மீட்டிங் போட்டார். பல கோடி செலவு பண்ணி போட்டு அவர் சொன்ன வாதம் என்னன்னு சொன்னால், அம்மாவை வந்து கொண்டுட்டாங்க, திருமதி சசிகலா குடும்பம் தான் அந்த அம்மாவை கொண்டாங்க, மர்மம் இருக்கு அப்படின்னு பிரச்சாரம் பண்ணாரு தமிழ்நாடு முழுக்க. அப்புறம் மோடி சொன்னார்னு சொல்லி அதிமுகவில் சேர்ந்தார். சேரும்போது அவர் வச்ச ஒரே ஒரு அக்ரிமெண்ட் என்னன்னா, அம்மா சாவுல எனக்கு நீதி விசாரணை வேணும்ன்ற கோரிக்கையை நீங்கள் ஏற்றுக்கிட்டா தான் நான் அதிமுகவில் சேருவேன்டாரு. எடப்பாடி பழனிசாமி அதை ஏற்றுக்கிட்டு அறிக்கையை அது விசாரணை கமிஷன் அமைச்சார். அமைச்சதோடு இல்லாமல் விசாரணை கமிஷன் 3 மாசத்துல விசாரிச்சு தீர்ப்பு தரும்டாரு.
4 வருஷம் ஆச்சேப்பா, ஏன் விசாரணை கமிஷன் துரிதப்படுத்தலை? திரு ஓ பன்னீர்செல்வம் சொன்னது பொய்யா? இல்ல அம்மாவை கொண்டது உண்மையா இல்லையா? மக்களை குழப்பதற்காக ஓ பன்னீர்செல்வம் சொன்னாரா? ஏன் அந்த நீதிபதிகிட்ட போய் விசாரணைக்கு போகல ஓ பன்னீர்செல்வம்? பல்வேறு சிக்கல்கள் இப்ப இருக்கு. இதை திமுகவுடைய தலைவர் அண்ணன் தளபதி, முன்னாள் முதல்வர் அம்மா சாவுல மர்மம் இருக்கின்றதை திரு ஓ பன்னீர்செல்வமே சொன்னாரு. இவங்க ஆட்சியில, எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில அதை கண்டுபிடிக்கல. நான் முதலமைச்சராக வந்தவுடன், திமுகவுடைய தலைவர் அண்ணன் தளபதி முதலமைச்சராக வந்தவுடன் நிச்சயமாக அம்மா சாவில் மர்மத்தை கண்டுபிடிப்பேன்றார். இது உண்மையிலேயே மக்கள் ஏற்றுக்கொண்ட செய்தி. இது அடிச்சு கொண்டாங்கண்டு இதே எடப்பாடி குரூப்ல இருந்து ஓ பன்னீர்செல்வம் வரைக்கும் தெரு தெருவா சாப்பிட்டாங்க. அது 4 வருஷமா நீங்க ஏப்பா கண்டுபிடிக்கலன்றது எங்களுடைய குற்றச்சாட்டு. அதையும் கூட திமுகவுடைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், திமுகவுடைய தலைவர் அந்த தளபதி தான் அடுத்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வந்து கண்டுபிடிக்க போறான்றதான் மக்கள் சபை கூட்டத்தில் அவர் தெரிவிக்கிற உண்மையான கருத்து. அதுக்கு இன்னும் எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வமோ பதில் சொல்லுங்க, இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்லுங்க. ஏன் சாட்சி சொல்ல போல? 4 வருஷமா நாங்க ஏன் நடவடிக்கை எடுக்கல சொல்லணும்ல. இதை நீங்க ஒரு தர்மத்தின் அடிப்படையில் ஊடகங்கள், பத்திரிகைகள் மக்கள்கிட்ட சொல்லுங்கன்ற நாங்க. ஊழல் பட்டியல் கொடுத்திருக்காரு ஒரு எதிர்கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தளபதி. யார்கிட்ட கொடுத்தாரு? கவர்னர்கிட்ட கொடுத்தாரு. முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், தங்கமணி வேலுமணி உட்பட பல அமைச்சர்கள் மீது ஊழல் பட்டியல் சார் கொடுத்தது. சாதாரண ஆள் இல்லை. நாளைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வரப்போறவர், திமுகவுடைய கட்சியுடைய தலைவர், ஆதாரபூர்வமா பட்டியல் கொடுக்கிறார்ல, அது சம்பந்தமா நீங்க என்ன இது வரைக்கும் நடவடிக்கை எடுத்தீங்க? இல்ல கொடுத்தவர் மீது ஏதாவது கேஸ்னாலும் போட்டீங்களா? நீங்க கொடுத்தது தவறுன்னு சொல்லி. அப்ப நீங்க செஞ்ச ஊழல் பூரா அப்பட்டமா ஆணித்தரமா கொடுத்த ஒரே தலைவர் திமுக தலைவர் அண்ணன் தளபதி. அந்த ஊழலை மக்கள்கிட்ட சொல்றதுக்கு தான் மக்கள் கிராம சபை கூட்டத்துக்கு வந்து ஒவ்வொரு மாவட்டமா மக்கள்கிட்ட பேசி வர்றாரு.
சார், இப்போ நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, நேருக்கு நேரம் உட்காந்து விவாதிக்க தயாரா அப்படின்னு கேட்டதுக்கு இந்த வரைக்கும் அவர் வந்து வரமாட்டாரு, ஏன் வரமாட்டாருன்னு இப்போ முதல்வர் கேட்குறாரு.
அதாவது எடப்பாடி பழனிசாமி அதாவது புரிஞ்சுக்கிட்டு பேசணும். முன்னாள் மத்திய அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ராஜா சவால் விட்டார். நீங்கள் எந்த இடத்துக்கு வர சொல்கிறீங்களோ நான் மட்டும் வர்றேன், நீங்கள் எத்தனை டீமையும் கொண்டு வாங்க, எத்தனை வக்கீலையும் கொண்டு வாங்க, எத்தனை உங்களுக்கு ஆதரவான ஆட்களை பூரா கொண்டு வாங்க, நான் மட்டும் வரேன், விவாதிப்போம்ன்றாரு. ஏப்பா வரல? எங்கள் தளபதி வர்றாரு, வரல. ரெண்டாவது முதல்ல அந்த இதுக்கு பாயிண்ட்டுக்கு வாங்க.
அதுக்கே வரலையே நீங்கள். இப்போ நாங்கள் ஆதாரபூர்வமாக குற்றச்சாட்டு கொடுத்துருக்கோம். அந்த குற்றச்சாட்டுக்கு மேலே அண்ணன் தளபதி மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும், இல்லை கொடுத்தவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும். ரெண்டுமே இல்லையே.
அதுக்காகத்தான் அவர் ஒரு முதல்வர் கேடரில் இருக்கிறவர், எதிர்கட்சி தலைவர், அவர் கூட நான் நேருக்கு நேர் விவாதம் தயாராக இருக்கிறது எடப்பாடி.
விவாதிக்கிறது தான் நாங்கள் தயாராக தான் இருக்கோமே, வாங்க விவாதிக்கிறதுக்கு. ரெண்டாவது போவோம்ப்பா. எடப்பாடி பழனிசாமி 4 வருஷமாக நீங்கள் முதலமைச்சர், அம்மா படத்தை சேப்பில் வச்சுக்கிட்டு நடிக்கிறீங்கல்ல, கும்பிட்றீங்கல்ல, அந்த சாவுல மர்மத்தை ஏப்பா 4 வருஷமாக கண்டுபிடிக்கல? அப்போ நடிச்சு அந்த அம்மாவை கொண்டீங்களா? நீங்கள் ஊழல் பண்ணுறதுக்காகவே அந்த அம்மாவை முதலமைச்சர் ஆக்குறீங்களா? அப்படி ஊழல் பண்ண பட்டியலை அண்ணன் கவர்னர்கிட்ட கொடுத்துருக்காரு தளபதி.
அப்ப ஆறுமுகசாமி ஆணையத்தை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
ஆணையத்தை பற்றி நான் ஒன்றுமே சொல்லலை. 3 மாசத்துல நீங்கள் அறிக்கை தர்றோம்னு சொன்னீங்கல்ல, தீர்ப்பு தர்றோம்னு சொன்னீங்கல்ல, ஏன் 4 வருஷமா இழுக்கிறீங்க? அவரே என்ன சொல்றாரு? அரசாங்கம் இதை இழுத்து கிடந்ததுன்னு தானே சொல்றாரு. ஆறுமுகசாமி நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதியே சொல்றாரு, அரசாங்கம் ஒத்துழைப்பு இல்லை, இந்த வழக்கை முடிக்க மாட்டேன்னுது, இழுத்து கிடந்ததுன்னு தானே சொல்றாரு.
ஏன் திடீர்னு இந்த நேரத்தில் வந்து ஜெயலலிதாவோட மரணத்தை பற்றி ரெண்டு பேரும் மாறி மாறி ஒரு குற்றச்சாட்டு சொல்ற என்ன காரணம்?
என்ன இந்த நேரம் அந்த நேரம்? முன்னாள் முதலமைச்சருங்க, சாதாரணமான இல்லைங்க, உங்களவோ என்னையோ கொல்லலை, முன்னாள் முதலமைச்சரை கொண்டிருக்காங்க. கொண்டதா ஓ பன்னீர்செல்வம் சொல்லியிருக்காரு மேடைக்கு. அந்த இதை குற்றச்சாட்டை ஏன் இது வரைக்கும் நீங்க கண்டுபிடிக்கல?
இது யாரோட பின்புலத்தினுடைய சரியாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சதி நீங்க தான், ஊடகங்கள் தான் கண்டுபிடிக்கணும். சதியா இது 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 இதான்னு சொல்லி நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
இல்லை உங்களுக்கு யார் மேலேயும் சந்தேகம் இருக்கா?
எங்களுக்கு இடத்துக்கு சந்தேகம் வருது. அதே நாங்கள் எங்கள் தலைவர் அண்ணன் தளபதி முதலமைச்சராக வந்த பிறகு ஆதாரபூர்வமாக கண்டுபிடிச்சு சொல்கிறோம் யார் யார் இது பண்ணாங்கன்றத.
ஏன்னா இப்போ குற்றச்சாட்டு நீங்கள் வைக்கிறீங்க, அப்போ ஒரு குறிப்பிட்ட இந்த மாதிரி தடங்கள் இருக்குது, அது வந்து நீங்கள் ரெட்டி வைக்கணும்னு யார் மேலேயும் அந்த மாதிரி சொல்கிறீங்களா?
தடங்களை அடுத்ததான் நாங்கள் சொல்ல முடியும். இப்போ எப்படி ஓப்பன் பண்ண முடியும்? நாங்கள்
அப்ப ஆணையத்தின் மீது உங்கள்கிட்ட நம்பிக்கை இல்லை?
ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லைன்னு நான் என்றைக்கும் சொன்னது இல்லையே.
இல்லை, இப்ப ஆறுமுகசாமி ஆணையத்தை குற்றம் சொல்ற மாதிரி தெரியுது. அப்ப அதை வந்து
நான் ஆணையத்தின் நீங்கள் ப்ரெஸ்ஸு முதல்ல நான் சொன்னதை புரிஞ்சுக்கங்க. நீங்கள் ஆணையம் அமைச்சது உண்மை, அமைச்சு 3 மாதத்தில் தீர்ப்பு தர்றோம்னு சொன்னீங்க, ஏன் இழுத்து கடத்துறீங்கன்றதை நாங்கள் கேட்குறோம்.
ஒருவேளை மத்திய அரசினுடைய தலையீட்டால் இது நிராகரிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
அந்த
அது எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் தான் பதில் சொல்லணும், அதுக்கு நம்ம சொல்ல முடியாது.
ஆனால் இப்போ சசிகலா 27ஆம் தேதி சிறை விட்டு வெளியே வர்றாங்க. இது வந்து அதிமுகவில் நீங்கள் ஒரு முன்னராக வந்து இருந்தீங்க. இப்போ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதிமுக என்ன வித மாற்றம் ஏற்படும் நீங்கள் நினைக்கிறீங்க?
சார், அதிமுகவில் மாற்றம் எடுப்படுறதா மாற்றம் எடுப்படலையா அதெல்லாம் இப்போ நான் கருத்து கிடையாது. இப்போ பாயிண்ட்டுக்கு வாங்க. இப்போ நடக்கிற ஆட்சி எடப்பாடி பழனிசாமி ஆட்சி, ஊழல் பண்ணுற ஆட்சி. பட்டியலை கவர்னர்கிட்ட கொடுத்துருக்கோம். அம்மாவை கொண்டு விட்டதாகவே ஓ பன்னீர்செல்வம் சொல்லியிருக்காரு. நீதி விசாரணைக்கு போக பயக்கிறாரு.
இல்லை உங்க கட்சி
அந்த கமிஷனில் பதில் சொல்ல பயக்கிறாரு. இதை நாங்கள் கண்டுபிடிச்சி நாங்கள் மக்களுக்கு சொல்றது தான் எங்கள் திமுகவுடைய கடமை.
இல்லை உங்க கட்சி தலைவரே சொல்ல ஒரு நிமிஷம்.
கடந்த தேர்தலில் வந்து ஆர்கே நகர் தேர்தலில் வரக்கூடிய தேர்தலில் திமுக பன்னீர்செல்வம் உருவத்தையும் அந்த ஊர்வலமாக ஜெயலலிதா கொண்டாந்து மாதிரி கொண்டாந்து வச்சு அதே மாதிரியே வச்சு இவங்கெல்லாம் இப்படி பண்ணிட்டு இப்போ வந்து எதுவுமே நடக்கல, இப்படி ஆஜராக மறுக்கிறான்னு சொல்லிட்டு அது மாதிரி நீங்க எதுவும் பண்ண மாதிரி பண்ற மாதிரி ஐடியா இருக்கீங்களா?
அந்த மாதிரி கீழ்த்தரமாக திமுக அரசியல் பண்ணாது.
இப்போ
அந்த மாதிரி கீழ்த்தரமாக இல்லை, அந்த மாதிரி கீழ்த்தரமாக ஓ பன்னீர்செல்வம் பண்ணது மாதிரி கீழ்த்தரமான அரசியலை திமுக பண்ணாது.
அதை மக்களுக்கு நினைவுபடுத்துறதுக்கு
அம்மா டெட் பாடியை வச்சு அன்னைக்கு ஓட்டு கேட்டாங்க, அது கீழ்த்தரமான அரசியல்.
அப்படி பண்ணவரை வந்து
அப்படி பண்ணதுக்கு காரணம் என்னன்னா அம்மாவை கொண்டதாக தான் சொல்லி ஓட்டு கேட்டாரு. அப்படியெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்ட ஓ பன்னீர்செல்வம் ஏப்பா அதை கண்டுபிடிக்கல நீங்க?
அதைத்தான் இப்ப கேட்கிறேன். அதே அவரோட உருவத்தையும் பக்கத்துல வச்சு இப்படி வந்தவர் இப்ப ஏன் இப்ப கேட்கலன்னு சொல்லிட்டு கேட்கிறோமா?
அந்த மாதிரி நாங்கள் அப்படி நாங்கள் மக்கள்கிட்ட சொல்ல வேண்டியதில்லை. இப்போ நான் மக்கள் சபையில் சொல்கிறோம், நீங்கள் செஞ்சது தவறு, கொண்டதா சொன்னதிலே அது ஏன் கண்டுபிடிக்கல என்று நாங்கள் இப்போ மக்கள் சபையில் எங்கள் திமுக தலைவர் சொல்லி வர்றாரு.
இப்போ உங்க கட்சி தலைவரே சொல்லியிருக்காரு சசிகலா வந்து.
சொல்லுங்க.
சார், பாஜக பெரிய ப்ளே பண்ணுது சார். இவங்க ஊழல் பட்டியல் எப்படி கவர்னர்கிட்ட அண்ணன் தளபதி கொடுத்தாரோ அதே பட்டியல் பிஜேபி கிட்டே இருக்குது சார். அதை வச்சு தான் சார் அதிமுக மிரட்டிக்கு இருக்காங்க. அதிமுகவை பயந்து போய் தான் சார் இருக்காங்க, பயந்து போய் தான் இருக்காங்க.
பிஜேபி ஒவ்வொரு
இவங்கனால அவங்கள எதிர்த்து எந்த வேலையும் செய்ய முடியாது சார். அவங்க சொல்படி கேட்டு தான் சார் போக முடியும்.
அப்போ முதல்வர் வேட்பாளராக வந்து பிஜேபி கேண்டிடேட் வந்தாலும்
என்ன நிலைமையை இது பண்ணாலும் அதுக்கு அடிபடிச்சு தான் போவாங்க.
அதிமுக ஆட்சிக்கு வராதுங்கிற நம்பிக்கை இருக்கிறனால அவங்க வந்து இதை ஏத்துக்க சொல்றாங்களோ,
கரெக்டு. நீங்கள் எனக்கு கேட்ட கேள்வி 100க்கு 100 உண்மை. நம்ம ஆட்சிக்கு வரப்போகிறதில்ல. வராமல் இருக்கும்போது ஏன் உங்க கூட மல்லு கட்டி நம்ம ஏன் ஜெயிலுக்கு போகணுன்றதுக்காக அடிபணிஞ்சு போய் ஒத்துழைமை மாதிரி காட்டிக்கு போகிறாங்க, அவ்வளவுதான்.
இவங்க எல்லாம் போகணும்னு சொல்றாங்க.
இப்ப ஆளுநருடைய நடவடிக்கை உங்களுக்கு திருப்தி அளிக்குதா இல்லையா?
ஆளுநர் நடவடிக்கை திருப்தி அளிக்குதா இல்லைன்றது ரெண்டாவது. எதிர்கட்சி தலைவர் கொடுத்த புகாருக்கு என்ன அதன் மேல் நடவடிக்கை அது எங்களுக்கு தெரியணும்.
அதுக்கு காலகட்டம் எதுவும் கொடுத்துருக்காங்க இல்லை?
தெரியலையே, அவங்க தான் சொல்லணும். அரசு தரப்பு தானே அதை சொல்ல எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
ஆனால் நாளைக்கு அவர் பயண திட்டத்தை என்னென்ன திட்டங்கள் இருக்கு? இப்போ கிராம சபை கூட்டம் அடுத்து என்னதான் இருக்கு?
வந்து இது ஸ்டே பண்ணிவிட்டு கிராம சபை கூட்டம் முடிச்சுட்டு அப்படியே திருமங்கலம் போகிறாரு. மக்களை சந்திக்கிறாரு, மக்கள் பிரச்சனைகளை பார்க்குறாரு. கிராமத்தில் இறங்கி நோட்டீஸ் அந்த அதிமுகவை நிராகரிக்கிறோம்ன்ற செய்தியை சொல்கிறாரு.
திமுகவுடைய தேர்தல் அறிக்கை தயாரிச்சாங்க, ரெடி ஆயிடுச்சாங்க.
தேர்தல் அறிக்கை தொடர்பாக குழு போய் இது தமிழ்நாடு முழுக்க வாங்கிட்டு வராங்க பிரச்சனைகளை.
இப்ப என்ன?
ஆனால் போகிற இடத்துல எல்லாமே பொதுவாக அதாவது அதிமுக அரசை வந்து குற்றம் சொல்லி அவங்க மேலே இருக்கிற ஊழலை தான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஒவ்வொரு மாவட்டத்துக்கு வர்றப்போ, அதாவது இந்த தேனி மாவட்டத்துக்கு வர்றப்போ இந்த தேனி மாவட்டத்தினுடைய தேவைகள் என்னென்ன, அது எங்கே என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத கிராம சபை மக்கள் சபை கூட்டத்தில் பேசுவாங்க.
ஆமாம், நாளைக்கு வாங்க ப்ரெஸ் பூரா. நம்ம தேனி மாவட்டத்தில் 10 வருஷமாக திரு ஓ பன்னீர்செல்வம் போடிநாயக்கனூர் சட்டமன்ற உறுப்பினர், போடி தொகுதியில் எத்தனை பிரச்சனைகள் தீர்வு காணாமல் இருக்குது, தேனி மாவட்டத்தில் எத்தனை பிரச்சனைகள் தீர்வு காணாமல் இருக்குது அப்படின்றத அண்ணன் தளபதி பேசுவார், கேளுங்க நீங்களும்.
ஏன்னா இப்ப தேனி மாவட்டத்தை பொறுத்த மட்டும் தமிழகத்தை பொறுத்த மட்டும் ஒரு பெரிய குறிப்பிட்ட ஜாதிக்கு ஒரு வேளாளர் அப்படின்ற ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
சாமி சாமி பொறுங்க சாமி, நிறைய பிரச்சனை இருக்குது, பொறுங்க பொறுங்க பொறுங்க.
இல்ல இல்ல,
நீ அந்த பிரச்சனையெல்லாம் விட்டு இந்த பிரச்சனைக்கு வாங்க முத, நடைமுறைக்கு வாங்க முத. அதாவது என்ன பிரச்சனைடா, இப்போ இவங்க திரு எடப்பாடி பழனிசாமி திரு ஓ பன்னீர்செல்வமும் சமாதானம் ஆகிட்டாங்க. முதல்வர் வேட்பாளர் எடப்பாடியை சொல்லிட்டார் ஓபிஎஸ்ன்றாங்க. பார்த்தா ஒரு ஒரு பக்கத்துக்கு ரெண்டு ரெண்டு பக்கத்துக்கு எடப்பாடி பழனிசாமி விளம்பரம் தந்தார் அரசாங்க பணத்தில், ஓ பன்னீர்செல்வம் சொந்த பணத்தில் விளம்பரம் தந்துக்கிட்டு இருக்காரு. அவர் எடப்பாடி பழனிசாமி அரசாங்க பணத்தில் டிவியில் விளம்பரம் கொடுக்குறாரு, ஓ பன்னீர்செல்வம் தனது சொந்த பணத்தில் டிவியில் விளம்பரம் கொடுக்குறாரு. இப்போ இந்த மோட்டிவ் என்ன காரணம்? முதலமைச்சர் வேட்பாளர்னு ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடியை சொல்லிட்டார்ல, அவர் விளம்பரம் கொடுக்குறாரு, தன்னை முதலமைச்சராக மக்களுக்கு தெரியணும் மட்டும் கொடுக்குறாரு, ரைட்டு. நீங்கள் ஏங்க இப்போ போட்டி போட்டு கொடுக்குறீங்க? அப்போ உங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குன்றதை நீங்களே காட்டுறீங்கல்ல மக்கள்கிட்ட. அதில் என்ன சொல்கிறாரு, சாதாரண டீ கடை வச்சிருந்த ஓ பன்னீர்செல்வம் 10 முறை நான் நிதி அறிக்கை தாக்கல் பண்ணேன்றாரு. சரி, அந்த பத்திரிகைக்கு எவ்வளோ விளம்பரம்னு கேட்டேன், ஒவ்வொரு 2 பக்கத்துக்கு 2 கோடியா தமிழ்நாடு முழுக்க. எப்படிங்க டீ கடை வச்சிருந்தவர் 2 கோடிக்கு டெய்லி விளம்பரம் கொடுக்க முடியும்? இந்த பணம் எங்கேருந்து வந்துச்சு? ஊடகங்களுக்கு தான் பதில் சொல்லுங்க, செய்தியாளர்கள் சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு சார், எந்த சலசலப்பு இருக்காது. அதிமுகவில் ஆட்சி முடியுமே சத்த நாடி ஒடுங்கும் சார். அவ்வளோதான் சார். பவர் போச்சாக்க அவ்வளோதான் சார்.
சசிகலா வந்து
பவர் இருக்க தொட்டி அவங்க ஆட்டுவாங்க சார். அதற்கு பிறகு தலைமை பேச்சை கீழே இருக்கிற கேட்ட சூட கேட்க மாட்டாங்க சார்.
இல்ல, சசிகலா வந்து இப்ப எந்த மாற்றம் இல்லை அப்படின்னு, மாற்றம் ஏற்படாதுன்னு சொல்றீங்களா?
இல்லைங்க, இப்போ அதிமுகவில் பவர் இருக்கிற வரைக்கும் அரசியல் ஓடும், முதலமைச்சர் பதவி இருக்கிற வரைக்கும். அவங்க வெளியில் வந்தால் கூட அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு 15 பிரிவாக மாறுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர ஒற்றுமையாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இப்ப 2019 மக்களவை தேர்தலில் அதிகப்படியான வெற்றி நீங்க பெற்றீங்க. அதிகப்படியான 20 லட்சம் ஓட்டுகளுக்கு மேல வாங்கி சொல்றீங்க. இப்ப இந்த வாக்குகள் வாங்கி உங்களுடைய வாக்குறுதிகளை இது வரைக்கும் நீங்க மக்களவை தேர்தலுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை உங்க கூட்டணி நிறைவேற்றுச்சா நிறைவேற்றல?
நீங்கள் தமிழ்நாட்டில் தானே இருக்கீங்க. இந்தியாவில் ஆட்சியில் யார் இருக்கிறது? பிஜேபி ஆட்சி.
அந்த சொல்லவே கூடாது. இப்ப வந்து நான் என்ன சொல்றேன், நாங்க தமிழகத்தை பொறுத்த மட்டும்
இல்லை, மிருக பலத்தோட இல்லைங்க, நாங்கள் என் பாயிண்ட்டுக்கு வாங்க. மிருகப்பழத்தோட பிஜேபி மத்தியில் ஆட்சி ஆண்டுக்கிட்டு இருக்குங்க. திமுக இன்னைக்கு 3வது பெரிய கட்சியாக அண்ணன் தளபதி கொண்டு வந்து ஜெயிக்க வச்சிருக்காரு. 39 எம்பிகளை ஜெயிச்சது உண்மை. நாங்கள் பார்லிமெண்ட்டில் மக்களுக்காக குரல் கொடுக்க மட்டும்தான் முடியுது.
இதுவரைக்கும்
தமிழ்நாட்டுக்கு வேண்டிய திட்டங்களோ இந்த வேளாண் சட்டங்களை நீக்க சொல்லியோ இல்லை பல போராட்டங்களை நடத்த முடியுது. ஆனால் சொல்கிறத கேட்குற இடத்துல பிஜேபியில் இருக்குது, அதை நிறைவேற்ற இடத்துல முடியல எங்களால். நாங்கள் சொல்கிற ஆட்சி மத்தியில் இருந்துச்சாக்க, அண்ணன் தளபதி சொல்கிற ஆட்சி மத்தியில் இருந்துச்சாக்க எத்தனை திட்டங்கள் வேணுமோ தமிழ்நாட்டுக்கு வேண்டிய திட்டங்களை கொண்டு வருவார். அதான் உண்மை.
இப்ப வரும் சட்டமன்ற தேர்தலில் இருங்க இருங்க
அப்ப வந்து ஆளுங்கட்சியா இருந்தா மட்டும்தான் வந்து திட்டங்கள் கொண்டு வர முடியும்னு சொல்ல வரீங்களா? ஒரு கட்சி மத்தியிலே மாநிலத்துக்கு ஒரே கட்சி இருந்தா தான் மக்களுக்கு தேவையான திட்டங்கள் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்றீங்களா?
காங்கிரஸ் இருக்கிற வரைக்கும் அந்த ஒரு மனப்பான்மை இல்லை. பிஜேபி வந்த 6 வருஷத்தில் அந்த மனப்பான்மை மக்கள்கிட்ட வந்துருச்சு, எல்லா ஸ்டேட்லேயும் வந்துருச்சு.
மத்தியில பாஜக ஆட்சி,
தன்னாட்சி ஆட்சியை கொண்டு வராங்க. அவங்க விருப்பப்பட்ட திட்டங்களை தான் கொடுக்க முடியும். தமிழ்நாடு மக்களோ மாநில மக்களோ விருப்பப்படுற திட்டங்கள் முடக்கப்படுதுன்றது தான் இப்போ உள்ள நடைமுறை.
தமிழகத்துல ஒரு அடிமை அரசு இருக்கிறதா தங்களுடைய கோரிக்கையில வாங்க முடியல. திமுக ஆட்சிக்கு வந்தா மத்திய அரசு தனக்கு கொடுக்கலனா கூட போராடி வாங்குமா?
நல்ல கேள்வி சார். உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் மத்திய அரசு எதிர்க்கக்கூடிய துணிச்சல் திமுகவுடைய தலைவர் அண்ணன் தளபதிக்கு மட்டும்தான் இருக்குது. தமிழ்நாட்டின் உரிமைகளை பாதுகாக்கணும்னு சொல்ல திமுகவுடைய தலைவரால் மட்டும்தான் முடியும். இதை நான் சொல்லலை, காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த உறுப்பினர் முன்னாள் நிதியமைச்சர் அண்ணன் சிதம்பரமே சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டின் உரிமைகள் தமிழ் மொழி பாதுகாக்கணும்னு சொன்னால் திமுக ஜெயிக்கணும், அண்ணன் தளபதி முதலமைச்சராக வரணும்னு அவரே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
இப்போ எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு கிராம சபைக்கு வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் போறாரு, போய் அந்த மனுக்களை வாங்கி அவர் யார்கிட்ட கொடுக்க போறாரு, என்ன செய்ய போறாருன்னு கேட்குறாங்க.
எதிர்கட்சி தலைவர்கிட்ட மனு கொடுக்குறாங்க, சம்மந்தப்பட்ட சொல்கிறத கேளுங்க, கொடுக்குறாங்க, மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கொடுப்பாங்க, கன்சர்ன் செக்ரட்டரிட்ட கொடுப்பாங்க.
அந்த மனுக்களுக்கு வந்து என்ன யார் நடவடிக்கை எடுப்பாங்க?
கொடுத்தாலும் நடவடிக்கை எடுக்க போகிறதில்ல. அதெல்லாம் வாங்கி உள்வாங்கிக்கிட்டு அதில் உள்ள பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி முதலமைச்சராக வந்த உடனே அதுக்கு தேவையான நடவடிக்கை எடுப்பார். அதுக்காகத்தான் மக்களை சந்தித்து பிரச்சனைகளை கேட்குறாரு.
இப்ப வரும் தேர்தலில், இப்ப வர்ற சட்டமன்ற தேர்தலில் மத்தியில என்ன ஆட்சி அமைதோ அதற்கேற்றது உங்களுடைய கொள்கை இருக்குமா இல்ல மாறுமா?
தமிழ்நாட்டினுடைய கொள்கையில் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பயும் விட்டு கொடுத்ததா இல்லை. திமுகவுடைய கொள்கையில் அதில் மாறுபடாது. நீட் தேர்வு ரத்து, மின்சார கொள்கை ரத்து, மற்ற வேளாண் சட்டம் ரத்து, ஒரே இந்தியா ஒரே ரேஷன் கார்டு நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. இதெல்லாம் வந்து அண்ணன் தளபதி நிச்சயமாக எதிர்த்து தமிழ்நாட்டு உரிமைகளை பாதுகாப்பான்ற நம்பிக்கை தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்குது.
ஆனால் இப்போ நீங்க சொல்லியிருக்கீங்க, இப்போ வந்து மத்திய அரசு வந்து ஒரு இணக்கமான அரசு இருந்தால் ஆள்ற கட்சிக்கு வந்து சாதகமாக இருக்கும்னு சொல்லி சொல்றீங்க. அதே இது திமுக வர்றப்போ பிஜேபி இணக்கமா இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையில எப்படின்னா இந்த நீட்டு, ஒரே ரேஷன் கார்டு, வேளாண்மை சட்டம் இதெல்லாம் வந்து சரி பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
இணக்கமாக இருக்கணும்னு நான் சொல்லவே இல்லை, நீங்களே தான் கேள்வி கேட்குறீங்க.
அதாவது இணக்கமாக இருக்கோ இல்லையோ அது ரெண்டாவது. தமிழ்நாட்டில் உரிமைகளை பாதுகாக்கணும்னு சொன்னால் மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற அரசை எதிர்க்கக்கூடிய துணிச்சல் திமுகவுடைய தலைவர் அண்ணன் தளபதிக்கு இருக்குன்றதை நான் சொல்ல வர்றேன். அந்த எதிர்த்து தமிழ்நாட்டு உரிமைகளை பாதுகாப்பார்ன்றது எங்களுடைய கருத்து.
இப்போ அதிமுகவில் வந்து எடப்பாடி வந்து வர வேட்பாளராக, முதல்வர் வேட்பாளராக வந்து அதிமுக.